நாம் எல்லோரும் ராமன்தான் ராவணனை கொன்றான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ராமன் ராவணனை கொல்லவில்லை. ராவணனின் சகோதரி சூர்ப்பனகை ராமனை ஒரு கருவியாக கொண்டு ராவணனை கொன்றாள். சூர்ப்பனகை ராவணனின் சகோதரி. ராமர் மற்றும் லக்ஷ்மணர் மேல் மோகம் கொண்டதால் லக்ஷ்மணனால் அவமானப்படுத்தப்பட்டவள். லக்ஷ்மணனால் மார்பு மற்றும் மூக்கறுபட்டவள். அதற்கு பழிவாங்க Sita யின் அழகை தன் சகோதரன் ராவணனிடம் கூறி அவன் மோகத்தை தூண்டிவிட்டு Sita யை கவர்ந்து வர காரணமாக இருந்தவள். இதுவே சூர்ப்பனகை என்றவுடன் நம் மனதில் தோன்றும். ஆனால் சூர்ப்பனகை குறித்து வேறு ஏதேனும் உள்ளதா என்றால் ஆம், கண்டிப்பாக உள்ளது. ராவணனும் அவனது உடன் பிறப்புகளும் பாதி பிராமண குலத்தையும் பாதி அசுர குலத்தையும் சேர்ந்தவர்கள். பிரம்மனின் பேரன் புலஸ்திய முனிவரின் மகனாகிய விசிரவசுதான் ராவணனின் தந்தை. ராட்சசன் சுமாலியின் மகள் கைகேசி ராவணனின் தாய். ராவணனின் தந்தை விசிரவசுக்கு இரண்டு மனைவிகள். முதல் மனைவியின் பெயர் வாரவர்ணினி. இவர்களின் ஒரே மகன்தான் செல்வத்துக்கு கடவுளான குபேரன். விசிரவசுவின் இரண்டாவது மனைவியான கைகேசிக்கு ராவணன், கும்பகர்ணன், விபீஷணன் மற்றும் சூர்ப்பனகை என நான்கு பிள்ளைகள் உண்டு. குபேரனும் ராவணனும் ஒரு தந்தைக்கு பிறந்த சகோதரர்கள். ரிஷி வம்சத்தின் ஆற்றலும் அசுர குலத்தின் பலமும் சேர்ந்து கொள்ள ராவணன் யாரும் வெல்ல முடியாதவனாக விளங்கினான். சூர்ப்பனகை குடும்பத்தில் ஒரே பெண் பிள்ளை என்பதால் ராவணன் தங்கை சூர்ப்பனகையின் மேல் அளவு கடந்த அன்பு வைத்திருந்தான். ராவணன் தன் தங்கை சூர்ப்பனகையை மிகச் சிறந்த வீரனுக்கு மணம் முடிக்க எண்ணினான். காலகேய நாட்டின் பலம் வாய்ந்த அசுர கூட்டத்தின் சேனாதிபதியும் சிறந்த வீரனுமான வித்யுஜித்துக்கு திருமணம் செய்து வைத்தான். சூர்ப்பனகை தன் கணவன் வித்யுஜித்தின் மேல் அளவற்ற காதலும் அன்பும் கொண்டிருந்தாள். சில காலம் சென்றது. ராவணனுக்கு தன் பலத்தின் மீதும் சிவபக்தியின் மீதும் மிகுந்த கர்வம் ஏற்பட்டது. சிவனிடம் பெற்ற வரம் ஒரு பக்கம், உலகை ஆள வேண்டும் என்ற வெறியொரு பக்கம். தன் வலிமையை காட்ட மூவுலகுக்கும் சென்றான். மேலுலக தேவர்களையும் கந்தர்வர்களையும் வென்றான். உலகையே ஆளும் ஆசை வந்துவிட்ட பின் காலகேய நாட்டை மட்டும் விட்டுவிட முடியுமா? தங்கையாவது பாசமாவது. உலகை ஆளும் வெறியின் முன் அவன் கண்ணுக்கு தங்கையின் வாழ்வும் தான் போர் புரியப் போவது தன் சொந்த மைத்துனனும் செல்லத் தங்கையின் ஆருயிர் கணவனுமான விதயுஜித் என்பதும் தெரியவில்லை. உலகை ஆளும் பேராசை ராவணனின் கண்களை மறைத்தது. காலகேய நாட்டுடன் போர் புரிந்தான். அப்போரில் தன் தங்கை கணவனான வித்யுஜித்தை போரில் இரக்கமின்றி வாளால் வெட்டி கொன்றான் ராவணன். கணவனின் மரண செய்தி அறிந்த ஓடோடி வந்து கதறி துடித்து அழுது புரண்டாள் சூர்ப்பனகை. ராவணன் தான் கொன்றது தங்கையின் கணவன் என்ற கவலை எதுவுமின்றி வெற்றி களிப்பில் இலங்கைக்கு சென்றான். சூர்ப்பனகை தன் கணவனின் சடலம் முன் கண்கள் சிவக்க சபதமேற்றாள். என் கணவனை நீ கொன்றது போல் உன்னை எப்படியாவது கொல்வேன் என்றென்று கணவன் சடலம் முன்பு சபதம் செய்தாள். அன்றிலிருந்து தொடங்கியத ராவணன் வீழ்ச்சிக்கான விதை. ராவணன் தான் செய்த தவறுக்காக சிறிதும் வருந்தவில்லை.
மாறாக அப்போதைக்கு சூர்ப்பனகை துயருக்கு மாற்று செய்யும் வழியை ஆராய்ந்தான். அவளை தனது சகோதரர்களான கரதுஷானர்கள் என்ற அரக்கர்கள் வாழும் பஞ்சவடி பகுதிக்கு அனுப்பி வைத்தான். எல்லா வசதிகளையும் அவளுக்கு செய்து கொடுத்தான். சூர்ப்பனகை அப்போதைக்கு சமாதானமானது போல் இருந்தாலும் தன் தமையன் கையாலேயே வெட்டுண்டு இறந்த கணவனின் இறப்பு அவள் இதயத்தில் என்றும் ஆறா ரணமாக கொதித்துக் கொண்டிருந்தது. காத்திருந்தது வீண் போகாமல் வனவாசத்தின் போது பஞ்சவடிக்கு ராமலட்சுமணர் சீதையுடன் வர ராமனைக் கண்ட சூர்ப்பனகைக்கு ராமனால் தான் தன் சகோதரனை அழிக்க முடியும் என்று தோன்றியது. இருவருக்கும் எவ்விதமான தொடர்பை ஏற்படுத்தி பகைமை உண்டாக்க முடியும் என்று யோசித்தாள். ராமன் மேல்தான் காதல் கொண்டவள் போல் சென்று ராமனிடம் தன் விருப்பத்தை கூறினாள். ராமர் உன் விருப்பத்தை நிறைவேற்ற முடியாது என்பதை அமைதியாக கூறி மறுத்ததால் பகைமை கொள்ளும் மனம் ராமனுக்கு இல்லையே என்று ஆதங்கப்பட்டாள். அடுத்து கடமையே கண்ணும் கருத்துமாக முகத்தில் எப்போதும் கோபம் தீச்சுடர் போல ஒளிர்ந்து கொண்டிருக்கும் லக்ஷ்மணனிடம் தன்னுடைய ஆசையை கூறி அவனை சீண்டினாள் சூர்ப்பனகை. அவள் நினைத்தபடியே அவளுடைய நடத்தை லக்ஷ்மணனை கோபம் கொள்ளச் செய்தது. அவனது கோபம் சூர்ப்பனகையின் காது, மூக்கு மற்றும் மார்புகளை அறுத்தெறியும் வரை சென்றது. ஒரு பெண் தன் அழகு அவயங்களை தொலைத்து முக லட்சணம் பறி கொடுத்து தன் பெண்மைக்கே களங்கம் ஏற்படுத்தி கொண்டாவது தன் சொந்த சகோதரனை பழிவாங்குவது அவசியமாகிறதா? ஆம், இத்தனைக்கும் பின்னால் இருப்பது சூர்ப்பனகை தன் கணவன் மேல் வைத்த அன்புதான். ராமன் தன் அண்ணனை கொல்வான் என்ற உள்ளுணர்வு அவளுக்கு இருந்தாலும் அதையும் சோதித்து அறிய விரும்பினாள். பஞ்சவடியில் இருந்த தனது சகோதரர்களாகிய கரதுஷானர்களிடம் தனக்கு நேர்ந்த அவமானத்தை கூறினாள். அவளது தோற்றத்தைக் கண்டு கொதித்து எழுந்த கரதுஷானர்கள் பெரும் அசுர படையுடன் ராமலட்சுமணரை எதிர்த்தனர். ராமலட்சுமணர் கர துஷானர்களையும் அவர்களுடைய படைகளையும் ராமர் மற்றும் லக்ஷ்மணன் அழித்ததை நேரில் பார்த்த சூர்ப்பனகை ராவணனை அழிக்க ராமன்தான் சரியான நபர் என்ற உறுதியுடன் தன் அடுத்த திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்ள இலங்கைக்கு சென்றாள். ராவணனுக்கு ஒரு சாபம் இருந்தது. குபேரனின் மகன் நளகுபேரனுக்கு மணம் பேசியிருந்த ரம்பையையே கவர்ந்து வந்தவன் தானே ராவணன். தன் சகோதரனின் மருமகளாக வேண்டியவள் தனக்கும் மருமகள் என்ற உறவு முறையை மறந்து ரம்பையை தூக்கி வந்தான். தன்னை கவர்ந்து வந்த கோபத்தில் ரம்பை ராவணனுக்கு விருப்பம் இல்லாத பெண்ணை நீ தொட்டால் உன் தலை வெடித்துச் சாவாய் என்று சாபமிட்டாள். இந்த சாபத்தை பற்றியும் நன்கு அறிவாள் சூர்ப்பனகை. பஞ்சவடியில் நடந்தவற்றை சிறிது மாற்றி ராவணனுக்கு ஏற்றாற்போல் சொன்னாள். தன் அவமானத்தை விட சீதையின் அழகை வருணித்து அவன் ராமனிடம் இருப்பதைக் காட்டிலும் உன்னுடன் இருப்பதுதான் சிறப்பு என்று அவன் மனதில் மோக தீயை மூட்டினாள். சூர்ப்பனகை ராவணனை நன்கு அறிவாள். ராவணன் பெண்களிடம் பலவீனமுள்ளவன் என்று. சீதையை கவர்ந்து வந்தால் தன் மனைவியை காப்பாற்ற ராமன் போர் புரிந்து ராவணனை அழித்து அவளை மீட்டுச் செல்வான். அதே சமயம் கற்புக்கரசி சீதையை கவர்ந்து வந்து அவளை பலவந்தப்படுத்தினால் ரம்பையின் சாபப்படி ராவணன் தலைவெடித்துச் செத்து விடுவான். எது எப்படி நடந்தாலும் ராவணனின் மரணம் உறுதி என்ற கணக்கை போட்டே காய் நகர்த்தினாள். சூர்ப்பனகை விரித்த வலையில் சிக்கிய ராவணன் சீதையை கவர்ந்து வந்தான். வழியில் தடுத்த ஜடாயுவை கொன்றான் ராவணன். சீதையின் ஆபரணங்கள் தரையில் கிடப்பதைக் கண்ட ராமர் அந்த பாதையில் தொடர்ந்தார். தனக்குள்ள சாபத்தை எண்ணி அஞ்சியே சீதையை தொடவில்லை. சீதையை தேடி இலங்கை வந்த அனுமனை பார்த்த சூர்ப்பனகை தனது திட்டம் செயல்பட தொடங்கிவிட்டதாக நினைத்தாள். ராமன் வானர சேனைகளை கொண்டு இலங்கைக்கு பாலம் அமைத்தார். சூர்ப்பனகை எண்ணப்படியே யுத்தத்தில் ராமனால் ராவணன் கொல்லப்பட்டான். பழி தீர்த்த சூர்ப்பனகை வித்யுஜித்தின் ஆன்மசாந்தி அடைய பிரார்த்தனை செய்தாள். யுத்தம் முடிந்த பின் சூர்ப்பனகை இலங்கையில் இருக்க விரும்பவில்லை. தன் சகோதரன் விபீஷணனின் ஆட்சியிலும் அவளுக்கு இருக்க பிடிக்கவில்லை. போர் முடிந்ததும் ராமலட்சுமணரை வணங்கி விடை பெற்று கண்காணாத இடத்துக்குச் சென்று தன் இறுதி காலத்தை கழித்தாள் சூர்ப்பனகை.